சென்னையில் தூய்மை பணியாளர்கள் 9வது நாளாக வெயிலில் காய்ந்து பிளாட்பாரத்தில் படுத்து உறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக திமுக அமைச்சர் சேகர்பாபு செய்தியாளர் சந்திப்பில் அதிகார ஆணவ திமிரில் பேசியிருப்பது கடும் கண்டனத்திற்கு ஆளாகியுள்ளது.
ஒப்பந்த தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வதாக வாக்குறுதி அளித்துவிட்டு தற்போது அவர்களை மிகவும் குறைந்த சம்பளத்தில் தனியார் வசம் ஒப்படைத்திருக்கிறது இந்த விளம்பர திமுக அரசு. இதை கண்டித்து தூய்மை பணியாளர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட ராயபுரம், திருவிக நகர் பகுதிகளை உள்ளடக்கிய 5, 6 ஆகிய 2 மண்டலங்களிலும் குப்பைகள் மலை போல் தேங்கி சுகாதார சீர்கேடு நிலவி வருகிறது. இப்படி இருக்கையில் போராட்ட குழுவுடன் அமைச்சர் சேகர்பாபு மற்றும் மேயர் பிரியா தரப்பு நடத்திய சமரச பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவுற்றது. ரிப்பன் மாளிகையை விட்டு வெளியே வந்த சேகர்பாபுவிடம் பேச்சுவார்த்தையில் என்ன நடந்தது என செய்தியாளர்கள் மைக்கை நீட்ட, பேச்சுவார்த்தையா, என்ன பேச்சுவார்த்தை என நக்கலடித்தார் சேகர்பாபு. திமுக தானே 2021 தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்கிறோம் என வாக்குறுதி கொடுத்தது என நறுக்கென பாயிண்டை எடுத்து வைத்தார் செய்தியாளர் ஒருவர். இதை கேட்டு காண்டான சேகர்பாபு அப்படி ஒரு வாக்குறுதியை திமுக தரவே இல்லை என்ற ரீதியில் ஆதாரத்தை கொடுங்க என ஆவேச துணியில் செய்தியாளர்கள் மீது பாய்ந்து மறைமுக மிரட்டல் விடுத்தார்.
பணி நிரந்தரம் செய்யக்கூடியதா சொல்றாங்க.
ம்.
திமுக தேர்தல் வாக்குறுதி 2021 தேர்தல் வாக்குறுதி பணி நிரந்தரம்.
தேர்தல் எங்கே கொடுத்தோம்? கொடுங்க, கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன்.
என்ன சார் புரியல?
எங்கே கொடுங்க?
தேர்தல் வாக்குறுதி இல்ல, வாக்குறுதி என்ன நீங்க கொடுத்ததுலே?
ஆ கொடுங்க, கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன்.
செய்தியாளர் சந்திப்பை அமைதியாக நடத்த வேண்டுமானால் அதற்கு ஏற்றாற்போல் கேள்வி கேளுங்கள் என செய்தியாளர்களுக்கு கண்டிஷன் போட்டார் அமைச்சர் சேகர்பாபு. அதாவது திமுகவின் தேர்தல் வாக்குறுதி பற்றி தன்னிடம் கேள்வி கேட்காதீர்கள், அப்படி கேட்டால் வேறு முகத்தை காட்ட வேண்டி வரும் என்பதை சேகர்பாபு போட்ட கண்டிஷனின் உள்ளர்த்தமாக இருந்தது. ஆனால் நீ என்ன எனக்கு கண்டிஷன் போடுறது என்ற ரீதியில் திமுகவின் தேர்தல் வாக்குறுதியையே மீண்டும் கேள்வியாக முன்வைத்தார் மற்றொரு செய்தியாளர். இதை கேட்டு கடுப்பின் உச்சத்துக்கே போன சேகர்பாபு நாங்க வாக்குறுதி கொடுக்கல என கூறி முகத்தை சுருக்கிக் கொண்டார்.
ஒரு
எதிர்கட்சி தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி.
வாக்குறுதி கொடுக்கல.
தான் போட்ட கண்டிஷனையும் மீறி கேள்வி கேட்ட செய்தியாளர்கள் மீது சேகர்பாபுவுக்கு கோபம் கொப்பளிக்க, நீ எந்த பிரஸ் என கேட்டு தனக்கே உரிதான மிரட்டல் ஃபார்முலாவை அடுத்த அஸ்திரமாக இறக்கினார்.
பணி நிரந்தரம்.
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு?
நீலம் நீலம் சோசியல்
அப்படியே அந்த பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
பத்திரிகையாளர்
பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. அவங்க கேட்கட்டும்.
அந்த செய்தியாளர் யூடியூப் சேனலை சேர்ந்தவர் என தெரிந்தும் உங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது என எகத்தாளத்தை தூக்கலாக கூட்டி பேசினார் அமைச்சர் சேகர்பாபு. அமைச்சர், முதலமைச்சர் என யாராக இருந்தாலும் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர்களே. நாட்டு மக்கள் ஒவ்வொருவரின் கேள்விகளுக்கும் பதிலளிக்க வேண்டியது அவர்களின் கடமை. அப்படி இருக்க உங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது என சேகர்பாபு அகங்காரமாக பேசிய பேச்சு 2021 சட்டமன்ற தேர்தலின் போது வீடு வீடாக சென்று வாக்கு பிச்சை கேட்டே அமைச்சர் என்னும் பதவிக்கு வந்ததையும் 2026 தேர்தலுக்கும் அதே மக்களிடம்தான் வாக்கு கேட்டு போக வேண்டியிருக்கும் என்பதை மறந்து போய்விட்டது போலவே தோன்றுகிறது. முதலமைச்சர் என்பவர் யார், அமைச்சர் என்பவர் யார், அவர்களின் வேலை என்ன என்பதை திமுகவின் செய்தி தொடர்பாளரே மிக தெளிவாக விளக்கியிருக்கிறார்.
முதலமைச்சர்னா யாரு? கும்பா. போலீஸுக்கு என்னெல்லாம் வச்சிருந்தா கும்பா. எனக்கு வேலை செய்யறதுக்கு நான் நியமிச்சிருக்கிற முதல் வேலையாள் நீ. என்ன வேலையாள்? முதல் வேலையாள். என் வீட்டுல கக்கூஸ் அடைச்சிக்கிச்சு, என் வீட்டுல சாக்கடை அடைச்சிக்கிச்சு. முதலமைச்சர்னா யாரு? கும்பா.
அடுத்ததாக தூய்மை பணியாளர்களும் எங்கள் நாட்டு மக்கள்தான் என அமைச்சர் சேகர்பாபு அடையாள சர்டிபிகேட் கொடுத்ததை பார்க்கும்போது வேடிக்கையாக இருந்தது. இந்திய திருநாட்டில் பிறந்த ஒவ்வொருவருமே இந்த நாட்டின் குடிமகன்தான். அந்த அடையாளத்தை யாராலும் மறுக்க முடியாது. அப்படி இருக்க இந்தியாவே திமுகவின் சொத்து என்பது போல தூய்மை பணியாளர்களுக்கு சேகர்பாபு அடையாளம் கொடுத்தது ஆவணத்தின் உச்சமாக இருந்தது. அதிலும் இந்திய ஜனநாயகத்தின் முன் அனைவருமே சமம் என்ற நிலையில் தூய்மை பணியாளர்களை தன்னுடன் இணைத்து பேசுவதன் மூலம் தனது பரந்த மனப்பான்மையை காட்டுவதாக நினைத்து அவர்களை சிறுமைப்படுத்தி பேசிய போக்கு சேகர்பாபுவின் ஆதிக்க மனப்பான்மையை அப்பட்டமாக போட்டு உடைத்தது. அப்போது மீண்டும் தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவர் என்ற திமுகவின் தேர்தல் வாக்குறுதியை செய்தியாளர்கள் மீண்டும் முன்வைக்க கடுப்பின் எல்லைக்கே சென்ற சேகர்பாபு அவுட் ஆஃப் சிலபஸ் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்ற ரீதியில் முகத்தை திருப்பிக் கொண்டு நடையை கட்டினார்.
இப்போ பேசுனதில் வந்து என்ன சப்ஜெக்ட் நீங்கள் பேசுனதில் என்ன சப்ஜெக்ட்னு கேட்டீங்க, அந்த சப்ஜெக்டை சொல்லியாச்சு. ரெண்டு தரப்பில் இருக்குன்னா அவங்க தேவைகளை அவங்க சொல்லியிருக்காங்க, எங்களால் என்ன முடியுன்றது சொல்லியிருக்கோம்.
அதாவது திமுகவின் தேர்தல் வாக்குறுதி எண் 153இல் தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகளில் அரசு துறை மற்றும் அரசு கட்டுப்பாட்டில் உள்ள நிறுவனங்களில் பணிபுரிந்து வரும் அனைத்து ஒப்பந்த மற்றும் தற்காலிக பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவர் என தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்கும் நிலையில் அர்த்தராத்திரியில் ஆதாரத்தை நீட்டு என செய்தியாளர்களை மடக்குவதாக நினைத்து இப்படி பங்கமாக மாட்டிக்கொண்டுள்ளார் சேகர் பாபு.